சர்க்குருவே சரணம். வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா. தேனியிலிருந்து பாலாஸ் ஆன்மீகத்திற்காக மற்றும் ஐயனுடைய ஒரு அற்புதமான உண்மையை உறக்கச் சொல்வோம் என்பதில் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு சந்தோஷமான வீடியோ. என் பேர்ல ஒருத்தர் கால் பண்ணி நான் பாலா பேசுறேன்னு, நானும் பாலா பேசுறேன் அப்படின்னு. அது ஜோக் ஆயிடுச்சு. ஐயா நான் பால சுப்பிரமணியம் ஐயா பேசுறேன் அப்படின்னாரு. சரி சொல்லுங்க அப்படின்னு. அவருடைய அனுபவங்களை ரொம்ப அற்புதமா இருந்தது. எனக்கு கேட்க கேட்க ரொம்ப சந்தோஷப்பட்டேன் நான். உண்மையிலேயே அவர் அப்படியே அடுக்கி ஒரு வீடியோவாகவும் போட்டிருந்தாரு. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எல்லாம் நான் வேண்டுவது, கருணை கூர்ந்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாலு பேருக்கு போய் சேரும்போது ரொம்ப அற்புதமான விஷயமா இருக்கும். அவங்க பார்த்த அந்த கணக்கன்பட்டி ஜீவ சமாதிக்கு அந்த மண்ணை மிதிக்கும் போது அந்த புண்ணியம் உங்களையும் வந்து இருந்து சேரும் கூறி நிச்சயமா சேரும் இல்லையா? கண்டிப்பா வரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு வீடியோ ஒரு அற்புதமான வீடியோ. பேசிக்கலி பாத்தீங்கன்னா தூத்துக்குடி பக்கத்துல கோவில்பட்டி அவர் ஊரு. இப்ப இருக்கிறது ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்கார். ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. பாலா பாலா என்ற பாலசுப்ரமணியம், சரிங்களா? அங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு கம்பெனியில எலக்ட்ரீஷியனா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அவர் தன்னுடைய அனுபவங்கள், ஐயன் தனக்கு காட்டிய அற்புதங்கள், அதிசயங்கள், என்ன அதிசயம் தான் சொல்லணும், அப்படி ஒரு அதிசயம். அவர் தன்னுடைய வீடியோ பதிவு பண்ணியிருக்காரு. கேட்டுட்டு வாங்க பேசலாம்.
சர்க்குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வந்து பாலா, பாலா சுப்பிரமணியன் முழு நேம். நான் வந்து எனக்கு சொந்த ஊர் வந்து தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி. இப்போ வசிக்கிறது பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கிறேன். ஐயாவை வந்து ஒரு மூணு வருஷம் நாலு வருஷமாக போயிட்டுருக்கிறேன். ஐயா கும்பிட்டுருக்கிறேன். நல்லபடியாக இருக்குது. அவரோட அனுபவ ஐயா எனக்கு கொடுத்த அனுபவங்களை உங்கள்கிட்ட வந்து பகிர்ந்துக்கலாம்னு ஆசைப்பட்டேன். தேனி பாலா ஐயாட்ட ரொம்ப நாளாக நான் சொல்லிகிட்டே இருந்தேன். அது எனக்கு டைம் கிடைக்கல. இன்றைக்கி தான் நினச்சது. அது மூலியமாக வந்து நான் சொல்ல கடமைப்பட்டுக்கிறேன். சகுருவே சரணம். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைம் கீழே விழுந்துட்டேங்க. அந்த வலது ஷோல்டரில் ஃபுல்லாக வலி, கையை தூக்கவே முடியாது. நானும் இங்கிலீஷ் மருத்துவம் பார்த்தேன், நாட்டு வைத்தியம் பார்த்தேன், ஒன்றும் சரியாகவே இல்லை. உடனே ஐயா கோயிலுக்கு குடும்பத்தோடு போயிருந்தோம். போயிட்டு ஐயா இந்த மாதிரி எனக்கு கை வலிக்குதுயா, கையை தூக்க முடியல, இந்த மாதிரி நீங்கள் தான் ஏன் பார்த்துக்கணும், நீங்கள் தான் சரி பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி அரிசி மூட்டை வந்து எல்லா கோயிலில் வந்து ஐயா முன்னாடி வச்சுருப்பாங்க, எல்லாம் வேண்டதை வச்சுருப்பாங்க. இருபத்தஞ்சி கிலோ மூடை அவங்க வசதிக்கே வச்சுருப்பாங்க. நான் அந்த இருபத்தஞ்சி கிலோ மூடையை தூக்கி எந்த கை வலிக்குதோ அந்த இதில் வச்சுட்டு போய் அன்னதான கூடத்தில் போய் போட்டுட்டு சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாங்க. அன்றைக்கி நைட்டே வலி சரியாயிடுச்சுங்க. நான் அதை இந்த கை வலிக்கு மறுபடியும் நான் வந்து ட்ரீட்மெண்ட் எதுவும் எடுக்கலை. சத்குருவே சரணம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா என்னோடய ரெண்டாவது வண்டி ச பழைய விலைக்கு வண்டி சைலன்ஸ் வாங்கியிருந்தேன் விலைக்கு. டிஸ்கவர் வண்டி ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல். மைலேஜ் எவ்வளோ கிடைக்கணும் சொல்லுங்கள்.
அதாவது லோக்கலில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு கிடைக்கும், லாங்கில் ஐம்பது கிடைக்கும். ஃபஸ்ட் டைம் வந்து நான் தனியாக வந்து வண்டி எடுத்துகிட்டு ஐயா பார்க்க போகிறேன். ஐயா வண்டி இந்த மாதிரி எனக்கு வந்து பெட்ரோல் எவ்வளோ கிடைக்கும் தெரியல, உங்களுக்கு வந்து நான் பார்க்க வரேன். எனக்கு வந்துட்டு நூற்றி பத்து ரூபாய் முத பெட்ரோல் போட்டேங்க. எவ்வளோ கிடைக்கலாம், லாங்கில் போகிறேன், அந்த எவ்வளோ செக் பண்ணி செக் பண்ணாங்கடி போட்டது. ஆனால் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ரூபாய்க்கு போட்டதுங்க. காங்கேயத்துக்கு முன்னாடி போட்டு பெட்ரோல் போட்டேன். அது காங்கேயம் போய் தாராபுரம் போய் பழனி போய் பழனி முருகன் கோயில் பார்த்துட்டு இடும்பன்மலை அடிவாரம் போய் ஐயாவை பார்த்துட்டு கோம்பை ஜக் கணக்கம்பட்டி போயிட்டு கோம்பைக்காடு போயிட்டு வர்றதா தான் ரிசர்வ் விழுந்துச்சு. தொண்ணூத்தோரு கிலோமீட்டர் கிடச்சதுங்க எனக்கு மைலேஜ். தொண்ணூத்தோரு கிலோமீட்டர் எடுத்து ரிசர்வ் விழுந்துச்சு. நூற்றி பத்து ரூபாய்க்கு போட்டது. அது அதிசயம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இது இல்லை, வண்டி பார்த்தீங்கன்னா காற்றா போதுங்க. பேட்டரி வண்டி எப்படி போகும், சவுண்ட் இல்லாமல் நம்ம அப்படியே வண்டி அப்படியே அப்படியே ஆள் இழுத்துட்டு போகிற மாதிரி காற்று அப்படியே போதும். சத்குருவே சரணம். மூணாவது பார்த்தீங்கன்னா நான் வேலை பார்க்குற இடத்துல வந்து ஒரு கண்ணாடி கேபின் அந்த மாதிரி தான் இருக்கும். அங்கே தான் வேலை பார்த்துட்டு இருப்போம். ஒரு கோன் நூல் கண்டுலாம் கொண்டு போவாங்க அந்த வண்டி. நான் அது வரைக்கும் கேபினில் தான் இருந்துருந்தேன். ஒரு ரெண்டு நிமிஷம் முன்னாடி தான் மிஷின் நான் வந்து மில்லில் எலக்ட்ரிஷியன் வேலை பார்க்குறேன். எல்லாம் தறி வந்து தறி ப்ராப்ளம்னு சொல்லி ஆப்ரேட்டர் கூப்பிட்டாங்க. போய் ஒரு ரெண்டு நிமிஷம் தாங்க இருக்கும். அந்த போய் தறியில் போய் நிற்கிறேன். நின்று பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து அதே ஆப்ரேட்டர் சொல்கிறான், அவன் கேபின் அங்கே கேபின் பாரு அப்படின்னா. போய் பார்த்தா அந்த க கோன் கொண்டு வர நூல் கொண்டு வர வண்டி அப்படியே ஸ்லிப்பாகி கண்ணாடி க கேபினில் உளுந்து ஃபுல்லாக நொறுங்கிருச்சுங்க. அந்த ரெண்டு நிமிஷம் முன்னாடி வந்தால் நான் என் மேலே பட்டிருக்கும். என் மேலே மூஞ்ச முதல்லாம் பேந்து எல்லாம் இதாக இருக்கும். ஐயா காப்பாற்றினாருங்க. சத்குருவே சரணம். இது முழுக்க முழுக்க உண்மை. இது ஐயாவை நம்புங்க, கைவிட மாட்டார். ஆனால் சோதிப்பார், கைவிட மாட்டார். எதாக இருந்தால் ஐயாட்ட கேளுங்க. சத்குருவே சரணம், சத்குருவே சரணம், சத்குருவே சரணம்.
வீடியோ கேட்டிருப்பீங்க, எவ்வளவு சந்தோஷமா இருந்தது நினைச்சு பாருங்க. ஒரு நாள் பைக்ல போறாரு, விழுந்து ஆக்சிடென்ட் ஆகி இடது பக்கம் பயங்கரமான வலி வலி இருந்துட்டே இருக்கு. எந்தெந்த ஆஸ்பத்திரியோ காட்டியாச்சு, எல்லா இடத்துலையும் வைத்தியம் பார்த்தாச்சு, ஒண்ணுமே நடந்தபாடு இல்லை. நான் மறுபடியும் சொல்கிறேன், மருத்துவத்துறையவோ வைத்தியத்தையோ வர் இது பண்றவன் நான் இல்லை. என்றும் மருத்துவம் நல்லதே, எல்லோருடைய உயிரும் காப்பாற்றப்படுகிறது, நல்ல விஷயம். ஆனால் இந்த கலியுகத்தில் அதையும் தாண்டி சில அற்புத அதிசயங்கள் நடக்கின்றனவே, அதை எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்? பொறுப்போட வரும்போது சொல்லித்தான் ஆகணும். அந்த பொறுப்பு தான் இந்த பொறுப்பு. வலி தாங்க முடியல, நம்ம வீடியோ பார்க்கிறார். சரி, இப்படி ஒரு இடம் வாங்க போலாம், கிளம்பிட்டார்.
நேரா வர்றாரு, ஜீவசமாதிக்கு வர்றாரு. வந்த ஐயன் ஜீவசமாதி முன்னாடி நின்னு, ஐயா எனக்கு வலி தாழல, என்ன செய்யுது வேண்டார். அங்க சொல்லுவாங்க, பக்கத்துல நம்ம ஜீவசமாதி பக்கத்துல அரிசி மூட்டைகள் தன்னுடைய பிரார்த்தனைகளுக்காக கொண்டாந்து வச்சிருப்பாங்க. அதை சொல்றாங்க, எடுத்து கொண்டு போய் போட்டு சாப்பிடுங்க அப்படின்னு போறார். இருபத்தஞ்சு கிலோ மூடையை தூக்கி தன்னுடைய இடது தோளில் வைக்கிறார். நட என்னன்னாலும் பரவாயில்ல, தூக்கி அங்க அப்படியே போயிட்டார். கொண்டு போய் அன்னதான கூடத்துல போட்டுட்டு சாப்பிட்டுட்டு வெளியே வர்றார். அவர் சொல்றாரு, வலி எங்க போச்சுன்னே தெரியல சாமி, கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்தது. வீட்டுக்கு போய் உணர்றேன், வலியா இல்ல, என்னுடைய வலி தீர்ந்து விட்டதுன்னு சொல்லி பதிவு பண்றார். இப்ப நானா தான் உங்களை சொல்லிட்டு இருக்கேன். உங்களுக்கு நோய் இருக்கா, கடன் இருக்கா, பிரச்சனைகள் இருக்கா, ரொம்ப மனசு நொந்து போயிருக்கீங்களா, ஒரு முறை கணக்கன்பட்டி ஜீவசமாதியினுடைய அந்த மண்ணை மிதிங்க, விரியன் மரத்தை சுத்தி வந்து உங்க வேண்டுதலை வைங்க, எப்படி அதிசயங்கள் நடக்கும். அவர் மூணு விஷயம் சொன்னார். என்ன ஒரு விஷயம், ஒரு நாள் ஒரு பழைய வண்டி அவரு ஏதோ சம்பாரிச்சு ஒரு பழைய வண்டியை வாங்குறார். அவருக்கு ஒரு டவுட்டு, இது எவ்வளவு போகும், என்ன போகும், சாரி என்னதான் பாத்துக்கிறோம். ஒரு நூத்தி பத்து ரூபாய்க்கு பெட்ரோலை போடுறாரு, பழைய வண்டி. அவரு ஐயனுடைய வீடியோக்குள்ள பார்க்கும்போது சொல்லுவாங்க இல்லைங்களா, ஐயன் இங்கிருந்து கேஸே போடாம வண்டிக்கு பெட்ரோலை போடாம மதுரை வரைக்கும் போய் திரும்பி மறுபடியும் மதுரை வரைக்கும் போய் திரும்பி வந்தார் அப்படின்னு சொல்லி எல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க. பதிவு பண்ணியிருக்காங்க, உண்மையை உறக்க பதிவு பண்ணியிருக்காங்க. இவரு பாருங்க, அவரை நம்பி எனக்கும் அந்த அதிசயம் நடக்காதா, நூத்தி பத்து ரூபாய்க்கு பெட்ரோலை போட்டு அங்கிருந்து காங்கேயத்துல போட்டவர் வந்து கணக்கம்பட்டியை பூரா சுத்தி, இடும்பன் மலையை சுத்தி, கோம்பக்காடை சுத்தி எல்லாம் சுத்தி போறாரு. தொண்ணூத்தி ஒரு கிலோமீட்டர் கிடச்சுன்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்காரு. என் வண்டி பூவாக இருந்தது, என்னால் நம்பவே முடியவில்லை. உங்களுக்கும் அப்படித்தானே இருக்கும். ஆனா அவருக்கு நடந்ததை பதிவு பண்ணியிருக்காரு. எப்படி அவர் நம்பிக்கை, ஐயன் மேல வச்ச நம்பிக்கை, எனக்கு ஐயன் இதெல்லாம் செய்வாருங்கிற நம்பிக்கை, அப்படி ஒரு நம்பிக்கை தன் உயிரையும் காப்பாற்றியது, தன் முகத்தெல்லாம் செதஞ்சிருக்கும் என்னை காப்பாற்றியது. மற்றும் ஒரு மூன்றாவது பதிவையும் சொல்லியிருக்காரு. பாத்தீங்களா, ஒரு கம்பெனியில ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு, ஒரு எலக்ட்ரீஷியனா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அந்த ஆபீஸ்ல முன்னாடி கண்ணாடி டோர் போட்ட ஆபீஸ் இருக்காரு, உட்கார்ந்து இருக்காரு. தறியில சில பிரச்சனை சொல்லி வந்து சொல்றாங்க, ஐயா ஆனா இந்த மாதிரி தறி இதாகுது, விட்டு விட்டு போக செல்ல போறாரு. அதை சரி பண்றதுக்கு போய் ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் பார்த்துட்டு இருக்கும்போதே அவர் நண்பன் ஓடி வந்து சொல்றாரு, உன்னோட ரூம்ப போய் பாரு, நீ உட்கார்ந்திருந்த இடத்த அப்படின்னு. ஏன்னா இப்படி சொல்றாங்கன்னு ஓடோடி வந்து பார்க்கிறார். நொறுங்கி கண்ணாடிகளாக கிடக்கிறது. என்ன அப்படிங்கும் போது கோணை ஏத்திட்டு வந்த லாரி அடிச்சு நொறுக்கி இதாயிருக்கு. அவர் அங்கிருந்திருந்தால், அவர் சொல்லியிருக்கார், என் முகமெல்லாம் சிதஞ்சிருக்கும். என் அப்பன் சர்க்குரு ஞான வள்ளல் பண கணக்கன்பட்டியினுடைய பழனிச்சமையா சித்த பெருமான் என்னை காப்பாற்றினார். நான் வேண்டினதுக்கு அதுதான் வேண்டுபவருக்கு வேண்டியதாகவே தருபவர் தான் நம்மளுடைய ஐயா.
தொடர்ந்து வழிபடணும், நம்பிக்கையோட வழிபடணும். முடிஞ்சிருந்தா மறந்துடுறாங்க. நிறைய பேர் பார்த்திருக்கேன். ஐயோ அப்பான்னு என்கிட்ட போன் பண்ணி அழுதவங்க எத்தனை பேரு, நானும் வேண்டினவங்க எத்தனை பேரு, அது இதும்பாங்க. அந்த விஷயம் தீர்ந்தோன்னா ஐயனை மறந்துடுவாங்க. மறுபடியும் ஏதாவது பிரச்சனை வந்து அண்ணாம்பாங்க. நான் அதான் சொல்லுவேன், ஐயனை தொடர்ந்து வணங்குங்கள். இது அப்பப்போ தொட்டுக்கிற ஊறுகாய் இல்லை, உணவு உடலுக்கு தேவை, வகுத்துக்கு தேவை. சரிங்களா? உணவாக சாப்பிடணும்னா ஐயனை எடுத்துக்கணும், அப்பதான் பிரச்சனைகள் தீரும். தொடர்ந்து நான் அன்னதானம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன் பண்றேன் அன்னதானம்? ஐயன் சொல்ற சோத்த போடுறா. அந்த அன்னதானம் பிறவி கர்மாவை அறுக்கக்கூடிய ஒரு விஷயம். நல்ல மனிதர்கள், பெரிய மனசு படைச்சவங்க பூரா அதை உதவி பண்ணிட்டு இருக்காங்க. என்னால் முடிந்ததை என்னால் இல்லை, ஐயனுடைய ஆணைக்கிணங்க ஐயனுடைய அருளால் செய்து கொண்டிருக்கிறோம். எப்படிப்பட்டவங்களுக்கு நீங்க பார்த்துருப்பீங்க, அதை இப்ப பெருமையா பேசணும்னு இல்லை, நீங்க பார்ப்பீங்க. அடுத்து நாங்க அன்னதான பௌர்ணமி கொடுக்கும்போது நீங்க பார்ப்பீங்க. சரிங்களா? சர்க்குருவே சரணம். என்னுடைய வேண்டுதல் எல்லாம் நீங்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழணும், நோய் நொடியின்றி வாழணும், சந்தோஷமா குடும்பத்துல வாழணும். இதுதான் என்னுடைய பிரார்த்தனை. நீங்கள் வைக்கும் அத்தனை பிரார்த்தனையும் என்னிடத்துல சொல்றீங்களா பிரார்த்தனைகள் அத்தனையும் ஐயனுடைய பாதத்துல சமர்ப்பிச்சிடுறேன். நானா வச்சுக்கிறதே கிடையாது. ஆனா நீங்க எல்லாம் உண்மையா இருக்கணும். சரிங்களா? சொன்னதை சொன்னபடி செய்யுங்க, அப்பதான் கரெக்டா இருக்கும். வாங்க, அடுத்த பதிவில் உங்களோடு சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து பிரியா விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் தேனிபாலா செல்வி. வணக்கம்.
குருவே உன் துணையன்றி வேறு துணை எனக்கேது, வேறு துணை எனக்கேது.